Welcome to SAMAYAL SUPER. சுவையான ravaladdu எப்படி செய்தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி, வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேங்க. நெய் வந்து மிதமான சூட்டில் மிதமாக காயணும். அதுலேயே நம்ம முந்திரி சேர்த்து வறுத்துக்கலாம். முந்திரியை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்து வறுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் நட்ஸ் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து பாதி அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறம் உலர் திராட்சை சேர்த்துட்டு லைட்டாக வறுக்கும் போதே பலூன் மாதிரி உப்பி வரும் திராட்சையெல்லாம். பாருங்கள், இந்த சமயத்தில் இதுக்குள்ளே 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். பொடி ரவை தாங்க எடுத்திருக்கேன். ரவையை இதுள்ளே சேர்த்து வறுத்துக்கலாம். மிதமான தீயில வச்சு வறுத்துக்கணும். ஒரு 3 நிமிஷம் வறுத்தா போதும். அந்த நெய்யோடு சேர்த்து வறுக்கும் போது ரவை நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்கும். பாருங்கள், நல்லா வறுப்பட்டு வந்திருக்கு. ஒரு 3 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ வந்து இதுக்குள்ளே தேங்காய் திருவல் 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் திருவல் சேர்க்குறேன். நீங்கள் கொப்பரை தேங்காய் வந்தால் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் திருவுனதை சேர்த்துட்டு திரும்பவும் இதை 1 நிமிஷம் வறுத்துக்கலாம். டோட்டலாக நம்ம ஒரு 5 நிமிஷம் வறுத்தா போதும். ரொம்ப நேரம் ரவையை நம்ம வறுத்துட்டு இருந்தோம்னா நம்ம ரவா லட்டு பிடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லட்டு வந்து ஹார்ட் ஆகிடும். அதனால் மிதமான தீயில வச்சு கம்மியாக வறுத்தாலே போதும். இப்போ வந்து இதுக்குள்ளே 2 சிட்டிக்கு அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஏலக்காய் ஒரு 4-5 ஏலக்காய் வந்து அம்மியில் தட்டி வச்சுருக்கேன், நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது உள்ள சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. சால்ட் எதுக்கு சேர்த்தனா sweet வந்து நல்லா தூக்கி கொடுக்கும், அதுக்காக தான். ஒரு 2 சிட்டிக்கு அளவுக்கு சேர்த்தா போதும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சுகர் வந்து நம்ம 1 கப் ரவைக்கு 1 கப் அளவுக்கு சுகர் சேர்த்தா சரியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா கம கமன் வாசனையாக இப்பயே சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். டோட்டலாக ஒரு 5 மினிட்ஸ் தான் எல்லாமே சேர்த்து வறுத்தது. 5 மினிட்ஸ் தான் ஆச்சு. ஃபஸ்ட்டு ஒரு 3 நிமிஷம், அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்து 1 நிமிஷம், அதுக்கப்புறம் சர்க்கரை இதெல்லாம் சேர்த்து 1 நிமிஷம், அவ்வளோதான். 5 மினிட்ஸில் நல்லா வறுப்பட்டு கம கமன் வாசனையாக இருக்குது. இப்போ இதை வந்து அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் ஒரு 2-3 முறை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அப்படியே ஸ்டவ்லேருந்து இறக்கி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெத வெதப்பான பால் சேர்த்து நம்ம வந்து பெசரி உருண்டை பிடிச்சிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வெத வெதப்பான பால் சேர்த்து பெசரிக்கோங்க. உடனே நம்ம கை வைக்க முடியாது, ஏன்னா ரவை வந்து சர்க்கரையெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, சூடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பால் வந்து தெளித்து இந்த மாதிரி பாருங்கள், பாதி போர்ஷன் அளவுக்கு தான் நான் பிரித்து கலந்துருக்கேன். இப்போ வந்து உருண்டைகளை பிடிச்சிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பால்ஸ் பிடிச்சிக்கலாம். மொத்த ரவைக்கும் பால் தெளித்து பெசரிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பால் தெளித்து பெசரிக்கோங்க. பால் சப்போஸ் நமக்கு நம்ம நெக்ஸ்ட் பேட்ச் அந்த பாதி அளவுக்கு ரவை மீத்தி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து பால் ஆறிடும், ரவையும் ஆறிடும். அப்போ வந்து பால் வந்து நீங்கள் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு கலந்துக்கினீங்கன்னா சரியாக இருக்கும். அந்த ஆறின பாலே சேர்த்து கலந்து விட வேண்டாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு போர்ஷன் முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் அந்த ரவையும் நம்ம இந்த மாதிரி கலரி விட்டு பால் வந்து நான் சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வந்து தெளித்து பெசரிக்கலாம். அதே போல் பால் வந்து அதிகமாக தேவைப்படாது, தெளித்து பேசுறதுனாலே போதும், உங்களுக்கு நல்லா உருண்டை பிடிக்க வந்துடும். பால் வந்து ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா சொத சொதன்னு ஆகிடும். அதனால் பார்த்துட்டு பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், எல்லா உருண்டைகளும் பிடிச்சாச்சு. சூப்பராக ரவா லட்டு ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. ஊற ஊற அடுத்த நாள் சாப்பிடும்போது ஊறி சூப்பராக இருக்கும். சாஃப்டான ஜூஸியான ரவா லட்டு டக்குன்னு ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்கள், சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குது. சத்தானது. குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் செய்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.